அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட யூடியூப் சேனல்லங்க இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். எதை பத்தி அப்படின்னா பேக்கிங் மெட்டீரியல், அதாவது லோவஸ்ட் பிரைஸ்ல எங்க இருந்து பேக்கிங் மெட்டீரியல்லாம் வாங்கணும், ஃப்ரீயா கட்டன் பாக்ஸை எங்க இருந்து எடுத்துட்டு வரணும் பேக்கிங் பண்றதுக்கு அப்படின்றத பத்தி அந்த வீடியோ இருக்கும். அந்த வீடியோவோட லிங்கை நான் கமெண்ட் செக்ஷன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஒரு டைம் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ நம்ம ஏன் பண்ணோம் அப்படின்னா, நம்மளோட ஃபாலோவர்ஸ், அதாவது சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து சோப்பெல்லாம் நம்மளோட சேனலே பார்த்து கத்துக்கிட்டு அவர் விற்பனை பண்றாரு. அவருக்கு பேக்கிங் மெட்டீரியல் எங்க வாங்கணும், எப்படிலாம் வந்து பேக்கிங் பண்ணணும் அப்படின்றது கேட்டிருந்தாரு. அதனாலதான் அந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருந்தோம் யூடியூப்ல. இப்ப இந்த வீடியோவை பார்த்துட்டு நேத்து ஒரு அண்ணன் நமக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாரு. அதாவது நீங்க பண்ண பார்சலை உங்களுடைய கஸ்டமருக்கு சேஃபாவும் விலை குறைவாகவும் எப்படி டெலிவரி பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அவருக்கு பதில வந்து நான் தொலைபேசி மூலமாவே கொடுத்துட்டேன். ஆனால் இதே மாதிரி சந்தேகம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு இருக்கும். அதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ நம்ம இப்ப புதுசா போடுறோம். ஏன் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் இருக்கு நமக்கு. ஒரு இருபது கிலோ ஒரு நாற்பது கிலோ அப்படின்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்ல பண்ணிக்கலாம். ஒரு நாட்டு சக்கரை இல்லை அரிசி அப்படின்னா இதுல பண்ணிக்கலாம். சப்போஸ் ஓவரால் இந்தியா முழுக்க நம்ம அனுப்பணும், நார்த் ஈஸ்ட்டுக்குலாம் அனுப்பணும் அப்படின்னா நம்ம போஸ்ட் ஆஃபீஸை செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம தமிழ்நாடுக்குள்ள அப்படின்னா நம்ம வந்து பிரான்ஸு, எஸ்டி, ப்ரொஃபஷனல் இந்த மாதிரி கொரியர் சர்வீஸை செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இதுக்கு எல்லாமே வந்து என்ன வித்தியாசம், எவ்வளவு வந்து ஆஹ் செலவு ஆகும், எத்தனை நாள்ல டெலிவரி பண்ணுவாங்க அப்படின்ற நிறைய குழப்பங்கள் இருக்கும், சந்தேகங்கள் இருக்கும். அதை தெளிவுபடுத்துறது தாங்க இந்த பதிவு. நம்ம கடந்த ஒரு ஆறு ஏழு வருஷமாவே வீட்டுல சோப்பு, எண்ணெய் இந்த மாதிரிலாம் தயாரிச்சு விற்பனை பண்றோம். அப்படி பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி கொரியர் சர்வீஸ்ல நிறைய பிரச்சனைகள் வந்துருந்துச்சு, அனுபவங்கள் அதனால நிறைய கிடைச்சிச்சு. அந்த அனுபவத்தை வச்சுதான், அதாவது எனக்கு தெரிஞ்ச அறிவை பயன்படுத்தி தான் இந்த வீடியோ வந்து நம்ம ஆஹ் சொல்ல போறோம். இந்த வீடியோவை பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கிடைக்குங்க. வாங்க வீடியோவை முழுமையா பார்க்கலாம். இப்போங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல எப்படி அனுப்பலாம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். போஸ்ட் ஆஃபீஸ்ல அனுப்பணுமாங்க, இப்படி ஒரு அட்டை பாக்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்படி உள்ள கலர் கலரா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி காக்கி கலர்ல வந்து ரேப் பண்ணிருங்க ஃபுல்லா. அதாவது உள்ள இருக்கிற எழுத்து கொஞ்சம் நஞ்சம் தெரிஞ்சா பிரச்சனை கிடையாது, ஆனா ஃபுல் ஓப்பனா இருக்கக்கூடாதுங்க. இப்ப நம்ம வந்து இந்த இடத்துல எப்படி இந்த ஓப்பன் விட்டுருக்கோம்ல, இது மாதிரி விடக்கூடாது. இப்ப இந்த இடத்துல நாங்க ஏன் வச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம அட்ரஸை வந்து ஒயிட் பேப்பர்ல எழுதி ஒட்டிடுவோம், அதனால தான் விட்டுருக்கோம். இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னாங்க நம்ம ஓவரால் இந்தியா வந்து ஈஸியா வந்து அமைச்சுக்கலாம். ஸ்பீடு போஸ்ட்டுக்கு ஒரு ஒரு மாதிரி சார்ஜ் இருக்கும், ரிஜிஸ்டர் பார்சலுக்கு ஒரு மாதிரி சார்ஜ் இருக்கும். இதுல இன்னொன்று கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, லிக்விட் ஐட்டம், எண்ணெய், தேன் இந்த மாதிரி இது திரவ பொருட்களோ அதுக்குள்ள பூராமே வந்து நீங்க அனுப்ப முடியாது. அப்புறம் அழுகக்கூடிய பொருட்கள், இப்போ எடுத்துக்காட்டுக்கு தாவரங்கள்லாம் சில பேர் அனுப்புவாங்க பார்சல்ல, அதெல்லாம் அனுப்ப முடியாது. போதைப் பொருட்கள், வெடிப்பொருட்கள் இந்த மாதிரி இந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து அனுப்ப முடியாது. அதே மாதிரி இது ஆஹ் உடையாமையும் சேஃப்டியா போய் சேரணும் அப்படின்னா அது உங்களோட பேக்கிங்ல தாங்க இருக்கு. இதுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸ் வந்து எந்த ஒரு பொறுப்புமே எடுத்துக்க மாட்டாங்க. அது ஒண்ணுதான் இந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கிற டிஸ்அட்வான்டேஜ். ஓகேங்களா? பாக்கி நீங்க ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரையும் எங்க வேணுமாலும் நீங்க வந்து தாராளமா அமைச்சுக்கலாம். இப்ப நான் அதர் ஸ்டேட்ல உள்ள நண்பர்களுக்கு சோப்பு, இந்த பொடி வகைகள் எல்லாமே வந்து போஸ்ட் ஆஃபீஸில் தான் நான் அனுப்புறேன். ஏன்னா அதுல தான் வந்து விலை குறைவா போய் சேஃப்டியா சேருதுங்க. இதுதாங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல இருக்கிறது. அதே மாதிரி விலை அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எங்க இருந்து அனுப்புறீங்களோ அங்கிருந்து எங்க நீங்க அனுப்ப போறீங்களோ அந்த பின்கோடுக்கும் விலை வந்து மாறிக்கிட்டே தாங்க இருக்கும். உங்க நியரஸ்ட்ல இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் நீங்க கேட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து விலையை வந்து தெளிவா சொல்லிடுவாங்க. அதே மாதிரி சில நண்பர்கள்லாம் வந்து சொல்றாங்க ஒரு கிலோ வரையுமே வந்து தமிழ்நாடுக்கு உள்ள முப்பத்தி ரெண்டு ரூபா தான், முப்பத்தி நாலு ரூபா தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எனக்கு சரியா தெரியல. நான் ஒருத்தவங்களுக்கு கொரியர் அனுப்பும் போது அவங்க என்கிட்ட இந்த கேள்வியை கேட்டாங்க, இல்லப்பா தம்பி தமிழ்நாடுக்குள்ள வரும் முப்பத்தி ரெண்டு ரூபா தானா, நீங்க என்ன வந்து எண்பது ரூபா எழுபது ரூபா வரையும் வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. நான் என்னுடைய போஸ்ட் ஆஃபீஸ்ல போய் கேட்டு பார்த்தேன், அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. பின்கோடு டு பின்கோடு நம்ம என்ட்ரு பண்ணாவே கம்ப்யூட்டர்ல ஆட்டோமேட்டிக்கா வந்து பிரைஸ் ஷோ பண்ணும், அதை தான் நான் அவங்ககிட்ட வாங்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை பத்தி உங்களுக்கு எதுவும் தகவல் தெரியும் தெரிஞ்சா அல்லது புரிதல் இருந்தா எனக்கு நேரடியாவோ இல்லை அப்படின்னா கீழே தெரியிற நம்ம மொபைல் நம்பர்ல மெசேஜ் மூலமாகவும் நம்ம தகவலை தெரிவிங்க. மற்றவங்களுக்கும் நான் இதை சொன்னேன் அப்படின்னா பயன்படும், அதனாலதான். இப்போங்க ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னாங்க சிவில் பார்சல் சர்வீஸ், அதாவது கொரியர் சர்வீஸ். இதுல நிறையா வந்து கம்பெனிகள் வந்து இருக்குங்க. Professional, S T courier, France Express, அப்புறம் டிடிசி, ப்ளூ டாட்டு, இப்படி நிறையா இருக்கு. இப்போ என்னோட ஊர்ல பக்கத்துல இருக்கக்கூடிய கொரியர் வந்து எஸ்டி கொரியர் இருக்கு, பிரான்ஸ் எக்ஸ்பிரஸ் இருக்குங்க. நான் அந்த ரெண்டுல மட்டும்தான் வந்து சர்வீஸ் அதிகமாக வச்சிருக்கேன். டிடிசியில் ஆரம்ப கட்டத்தில் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ டிடிசியில் வந்து என்ன அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பின்கோடு சொல்லணும், அங்கே சர்வீஸ் இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்லுவாங்க. இருந்துச்சுன்னா தான் நம்ம அங்கே போய் கொடுக்க முடியும், இல்லைன்னா வந்து நம்ம அடுத்த கொரியர் தான் போவோம். அதனால நான் டிடிசியை பெரும்பாலும் யூஸ் பண்றது இல்லை. அதை பற்றி என்கிட்ட நாலேஜ் இவ்வளோதாங்க இருக்கு. நிறையா என்கிட்ட வந்து நாலேஜ் இல்லைங்க. ப்ரொபோஷனல் நீங்கள் போனீங்க அப்படின்னா மினிமம் எழுபது ரூபா எண்பது ரூபா வாங்குவாங்க. அதனால நான் அந்த கொரியருக்கும் வந்து நான் அதிகமாக வந்து போகிறது இல்லைங்க. நான் அதிகமாக பயன்படுத்துனது வந்து எஸ்டிங்க. எஸ்டி கொரியரில் வந்து நான் ஆரம்ப காலகட்டத்தில் ஐம்பது ரூபா வாங்கினாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட போய் நான் பணிவாக பேசினேன், இந்த மாதிரிப்பா நாங்கள் வந்து பிஸ்னஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், உங்களை பொறுத்து தான் எங்களோட பிஸ்னஸ் தொடர்ந்து ரன் ஆகும், அதனால கஸ்டமர் ரொம்ப சங்கடப்படுறாங்க, அந்த கொரியர் விலையை மட்டும் கொஞ்சம் எங்களால் எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுங்க, அதாவது மற்ற நண்பர்கள்ட்ட வாங்குறதை காட்டியும் எங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தோம். நாற்பது ரூபாய்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ நானும் எஸ்டி கொரியரை விட்டுட்டு பிரான்ஸ் எக்ஸ்பிரஸ் கொரியருக்கு வந்து இப்போ மாறி இருக்கேன். ஏன் அப்படின்னா அவங்க எனக்கு இன்னும் கொஞ்சம் குறைச்சி கொடுத்தாங்க. அவங்ககிட்ட வந்து நான் போய் பேசணும், இதே மாதிரி எங்களுக்கு வந்து கண்டினியூவாக நாங்கள் உங்களுக்கு பார்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஒரு மாதத்துக்கு இருபது முப்பது இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு இதை காட்டி குறைச்சி தர முடியுமான்னு கேட்டதுக்கு எனக்கு முப்பது ரூபாலேருந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு கிலோ வரையும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எதை பொறுத்து மாறும் அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு பணிவாக பேசுறீங்களோ அதை பொறுத்தும், நீங்கள் ஒரு மாதத்துக்கு எத்தனை பார்சல் அவங்களுக்கு கொடுக்குறீங்களோ அதை பொறுத்தும் மாறும். ஓகேங்களா? ஆனால் இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் போனால் அப்படி கிடையாது. நீங்கள் பணிவாக பேசினாலோ இல்லை நீங்கள் கண்டினியூவாக கொடுத்தாலோ அப்படிலாம் வந்து விலை மாறாது. அது ஆட்டோமேட்டிக்காக பின்கோடு டு பின்கோடு தான் இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த பார்சல்ல நீங்க இப்படி பேக் பண்ணாவே போதுங்க. அதாவது எந்த இடத்துல ஓப்பனா இருக்கோ அந்த இடத்துல மட்டும் க்ளோஸ் பண்ணிட்டு அட்ரஸ் எழுதுனா போதுமானதான். பாக்கி எல்லாத்தையுமே ரப்பு பண்ணணும்னு அவசியம் அவசியம் இல்லைங்க. அதே மாதிரி இதுல இப்ப நான்லாம் தேன் கூடுகளை வெறும் ட்ரேல வச்சு அனுப்புவேன், தேன் கூடவே அனுப்புவேன். இது போஸ்ட் ஆஃபீஸ்ல அனுப்ப முடியாது, மற்ற இதுல அனுப்ப முடியாது. இந்த மாதிரி கொரியர்கள்ல பிரான்ஸ்ல எஸ்டில வந்து நான் அனுப்புறேன். எப்படின்னா ட்ரேயை தேன் கூடையிலே வச்சு நம்ம வந்து அனுப்புகிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி லிக்விட் இல்லாமல் அனுப்ப முடியாது இல்லை போஸ்ட் ஆஃபீஸில். ஆனால் இந்த மாதிரி தேன் லிக்விடுகளை நான் இதுக்கு இதுக்குன்னு தனியாக அட்டை பாக்ஸ்லாம் வைக்கிறதுல இல்லை. இதுலேயே வந்து இந்த ரேப்பிங் இந்த ரேப்பிங் கவரை வச்சு சுற்றிட்டு அப்படியே செல்லோ டேப்பை வந்து அடிச்சு இதுலேயே அட்ரஸ்லேயே இந்த பாட்டிலாவே அனுப்பலாம். ஆனால் இந்த மாதிரி ஃபெசிலிட்டி வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இல்லை லாரி சர்வீஸ்லேயே வந்து இருக்காதுங்க. அதனால தான் நம்ம நான் அதிகமாக போஸ்ட் ஆஃபீஸை தமிழ்நாடுக்குள்ளே பயன்படுத்துறது இல்லை, அதர் ஸ்டேட்டுக்கு மட்டும் தான் பயன்படுத்துகிறேன். சப்போஸ் கஸ்டமர் கேட்டாங்க அப்படின்னா தான் நம்ம போஸ்ட் ஆஃபீஸுக்கு போவோம். இப்போ இந்த சர்வீஸ்லாம் வந்து நமக்கு எங்கே கம்மியான விலையில கிடைக்கும் அப்படின்னா பெங்களூரு, பாண்டிச்சேரி, தமிழ்நாடுக்குள்ள அனுப்பிச்சிங்க அப்படின்னா கம்மியாக கிடைக்கும். இதை இதுவே இதை விட்டுட்டு நீங்கள் அதர் ஸ்டேட்டுக்கு போனீங்க அப்படின்னா விலை அதிகமாயிரும். அப்போ நம்ம போஸ்ட் ஆஃபீஸை வந்து பயன்படுத்திக்கிறவங்க. இப்போ மூணாவது பார்த்தீங்க அப்படின்னாங்க டிரான்ஸ்போர்ட், அதாவது லாரி சர்வீஸ் நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, Mettur parcel service, A K R service, K P N, இந்த மாதிரி நிறையா சர்வீஸ் இருக்கு. எனக்கு பக்கத்தில் எட்டு கிலோமீட்டர்ல மேட்டூர் பார்சல் சர்வீஸ் இருக்குங்க. நான் அங்கே தான் வந்து பார்சல் பண்ணுவேன். இப்போ இது நமக்கு வந்ததுங்க. வந்தது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோக்கு மேலே இருக்கு. இது வெறும் நூற்றி பத்து ரூபா தாங்க வாங்கினாங்க. இது ஒரு முப்பது கிலோக்கு மேலே இருக்கு. இதை இப்போ நாங்கள் பேக்கிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் அனுப்புறதுக்கு. இது புறாமே நாட்டு சக்கரை. இப்போ இந்த ஒரு கிலோ நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்பிச்சிங்க அப்படின்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ஆகும். இதே இப்போ நான் முன்னாடி சொன்னோம்ல ப்ரொபோஷனல் இந்த மாதிரி அதில் போனீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு அப்ராக்சிமேட்டாக ஐம்பது ரூபா வாங்குவாங்க. ஆனால் இது ஒரு முப்பது கிலோ இந்த மாதிரிலாம் கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு விலை சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த லாரி சர்வீஸில் இந்த முப்பது கிலோ, அதாவது இந்த இருபத்தஞ்சு டு முப்பது கிலோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது நூற்றி முப்பது இவ்வளோதாங்க சார்ஜ் வரும். இந்த மாதிரி நீங்கள் அரிசி வகைகள் இல்லை வேற காய்கறி இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா லாரி சர்வீஸ்க்கு போகிறது நல்லதுங்க. அதாவது டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ்க்கு போகிறதுக்கு நல்லதுங்க. ஓகேங்களா? இதுதாங்க இதுக்கு இதுக்கு உள்ள வித்தியாசம். அதே மாதிரி இதில் வந்து ரொம்ப பேக்கிங்லாம் பண்ணணும்னு அவசியம்லாம் இல்லைங்க. நீங்கள் நேராக போட்டு இதில் பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதில் பாருங்க, இதுதாங்க அட்ரஸ், மருதுபாண்டி, ஜெயமங்கலம், பெரியகுளம், இவ்வளோதாங்க அட்ரஸ். ஆனால் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போனீங்க அப்படின்னா pincode, mobile number, proper address எல்லாமே வேணும். அதே மாதிரி சமயத்தில் சில இப்படி ஓப்பன் பண்ணி காமிக்க சொல்லுவாங்க போஸ்ட் ஆஃபீஸில். அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி சிவிலில் நம்ம சிவில் கொரியருக்குலாம் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி அட்ரஸ் செல்லாது. அவங்களும் இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் மாதிரி ப்ராப்பராக பின்கோடு, மொபைல் நம்பர் எல்லாமே கேட்பாங்க. இங்கே அப்படி இல்லைங்க. ஆனால் இந்த லாரி சர்வீஸ், அதாவது டிரான்ஸ்போர்ட் சர்வீஸில் என்ன அப்படின்னா நீங்கள் அதாவது உங்கள் பக்கத்தில் என்ன நியரஸ்ட் பிரான்ச்சோ அங்கே போய் நீங்கள் இதை தூக்கிட்டு வரணும். ஆனால் போஸ்ட் ஆஃபீஸோ இல்லை சிவில் கொரியர் ஆஃபீஸோ அந்த மாதிரி இல்லை, அவங்களே டோர் டெலிவரி வந்து பண்ணிட்டு போயிடுவாங்க, கையெழுத்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை நீங்கள் இப்போ இது எங்களுக்கு எட்டு கிலோமீட்டர், நாங்கள் இங்கேருந்து ஆட்டோவோ இல்லை பைக்கவோ பிடிச்சி தான் நாங்கள் கொண்டு போய் போட்டு வரணும், வந்தாலும் நாங்கள் எடுத்துகிட்டு வரணும். இந்த இந்த மூணு மெத்தடில் தாங்க நான் என்னோட தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு தேனா இருக்கட்டும், நம்ம கொரியரில் அனுப்பு கொரியரில் வந்து அனுப்புகிறோம். சோப்பாக இருந்தால் நான் இதில் அனுப்பிச்சிருவேன் போஸ்ட் ஆஃபீஸில். இந்த மாதிரி பெரிய நாட்டு சக்கரை இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா நான் லாரி சர்வீஸ் போயிடுவேன். உங்களோட ஊருக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் அருகாமையில் என்ன ஃபெசிலிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் பிளானை மாற்றி வடிவமைச்சு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொன்ன மூணு வழிகள் இல்லாமல் இன்னொரு வழி இருக்குங்க. அதாவது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட ஆர்எம்டிஎஸ் பஸ்ஸு இல்லைன்னா ப்ரைவேட் பஸ் இருக்குல்ல, அதாவது டிராவல்ஸ் பஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுலேயும் கூட நம்ம வந்து நம்மளோட பார்சலை கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணலாங்க. அதெல்லாம் வந்து எந்த ஒரு கோட்பாடுமே இல்லை. சோப்பு இத்தனை சோப்பு தான் அனுப்பணும், இல்லை நாட்டு சக்கரை வந்து அனுப்பக்கூடாதுன்னு சில இதில் சொல்லுவாங்க. இப்போ என்ன அப்படிலாம் போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்ப முடியாது. ஆனால் இந்த மாதிரி பஸ்ஸுகளில் கொடுக்கும்போது வந்து நீங்கள் தாராளமாக ஒரு பத்து இருபது கிலோ வரையும் நீங்கள் தாராளமாக வந்து அனுப்பலாம். ஆனால் அந்த பாயிண்ட் டு பாயிண்ட் போதில் இப்போ எடுத்துக்காட்டுக்கு தேனியில் கிளம்பி உங்களோட கஸ்டமர் சென்னையில் இருக்காங்க அப்படின்னா இங்கே தேனியில் போய் நம்ம போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த பஸ்ஸு போய் அங்கே பஸ் ஸ்டாண்டுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடியே உங்களோட கஸ்டமர் அங்கே வெயிட் பண்ணி கரெக்டாக இருந்தால் தான் கரெக்டாக டெலிவரி நடக்கும். இது ஒன்று தான் இந்த மெத்தடில் வந்து கொஞ்சம் சிக்கலான விஷயம். அதே மாதிரி செலவு வந்து மற்ற போஸ்ட் ஆஃபீஸு இல்லை சிவில் கொரியருக்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது காசு ரொம்ப கம்மியாக தான் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வேகமாகவும் டெலிவரி ஆயிரும். இப்போ நீங்கள் நைட்டு ஒரு ஒம்பது பத்து மணிக்கு கொடுத்தீங்கன்னா ட்ராவல் பஸ்ஸில் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் சென்னையில் டெலிவரி ஆயிரும். சப்போஸ் ஆர்எம்டிஎஸ் பஸ் அப்படின்னா இப்போ நீங்கள் தேனியில் கிளம்புறீங்க அப்படின்னா எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், தேனியில் கிளம்புச்சுன்னா திருச்சிக்கு போகணும் அப்படின்னா பகல் டைங்களோட கொடுத்து கூட விடலாம். காலையில் பத்து மணிக்கு இங்கேருந்து கிளம்புது தேனியில இருந்துன்னா திருச்சிக்கு ஒரு மதியம் ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் போயிடும். ரொம்ப கியூ கியூக்காவே வந்து உங்களோட பார்சலை வந்து கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணலாம். ஆனால் நீங்கள் அந்த பஸ் டிரைவர்கிட்டையும் கண்டக்டர்கிட்டையும் நீங்கள் எப்படி பேசுறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் பணிவாக பேசுறீங்களோ அதை பொறுத்து தான் அவங்க வாங்கிட்டு போவாங்க. அதை பொறுத்து தான் வந்து பணமும் வந்து கேட்பாங்க. சரிங்களா? இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் நான் எதனாலும் குறை விட்டுருந்தேன் அப்படின்னா, இல்லை வேற எதனாலும் சொல்லணும்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்லலாம். இல்லைன்னா என்னோட நம்பர் வந்து நான் கீழே தாரேன். அந்த நம் அந்த நம்பரில் நீங்கள் நேரடியாக ஃபோன் மூலமாகவும் பேசலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். நன்றி.